வணக்கம் அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? இந்த சிறப்பான தருணத்துல நாம இப்போ பார்க்க போறது வானமண்டலத்துல 11வது ராசியாக மனிதாபிமானத்திற்கும் நட்புக்கும் இலக்கணமாக திகழும் கும்ப ராசி அன்பர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்கள். கும்ப ராசி நேயர்களே, இந்த செப்டம்பர் மாதம் உங்க வாழ்க்கையில என்னென்ன அற்புதங்கள் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கீங்களா? அதிர்ஷ்ட நாயகனான குரு பகவான் உங்களுக்காகவே ஒரு சிறப்பான இடத்துல அமர்ந்து யோகமான பலன்களை அள்ளித்தர காத்துட்டு இருக்கிறார். நீங்க தொட்டதெல்லாம் துலங்க போகும் இந்த மாதத்தின் விரிவான பலன்களை விளக்கமாக இப்ப கேட்கலாம் வாங்க. அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரங்களில் பிறந்த கும்ப ராசி அன்பர்களே, உங்க ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு பகவான் பலமாக சஞ்சரிக்கிறார். இதனால இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு மிக மிக யோகமான ஒரு மாதமாக அமையப் போகுது. உங்க மனசுல இருந்த பாரமெல்லாம் இறங்கி ஒருவித புத்துணர்ச்சியோட காணப்படுவீங்க. அதே சமயம் உங்க ராசிநாதன் சனி பகவான் 6ஆம் வீட்டுல வலுவா இருக்கிறதால உங்களுக்கு வர்ற எதிர்ப்புகளையும் தடைகளையும் நீங்களே முன்னாடி நின்னு ஜெயிப்பீங்க. சில சின்ன சின்ன சவால்கள் வந்தாலும் குருவோட அருளால அது எல்லாமே பனி போல விலகி ஓடிடும். கவலைப்படாதீங்க. வேலை மற்றும் தொழில். முதல்ல வேலைக்கு போறவங்களுக்கு இந்த மாசம் ஆபீஸ்ல உங்க செல்வாக்கு நல்லா உயரப்போகுது. ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த ப்ரொமோஷன் அல்லது சம்பள உயர்வுக்கான நல்ல செய்திகள் உங்க காதுக்கு வரும். உங்க கடின உழைப்புக்கு இப்போதான் உண்மையான அங்கீகாரம் கிடைக்க போகுது. தொழில் செய்யறவங்களுக்கு இது ஒரு பொன்னான காலம்னே சொல்லலாம். உங்க தொழில் சம்பந்தமா நீங்க எடுக்கிற எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும். புதுசா ஒப்பந்தங்கள் போடுறது, தொழிலை விரிவுபடுத்துறதுக்கெல்லாம் இது மிகச்சரியான நேரம். பொருளாதாரம் மற்றும் நிதிநிலை. அடுத்ததா பண வரவு. இந்த மாசம் பண வரவு ரொம்ப தாராளமாகவே இருக்கும். குருவோட பார்வை உங்க ராசி மேல விழுகிறதால பணப்பற்றாக்குறைங்கிற பேச்சுக்கே இடமில்லை. பங்கு சந்தை போன்ற முதலீடுகள்ல நல்ல லாபம் கிடைக்கும். நீங்க யாருக்காவது கடன் கொடுத்திருந்தா அது இப்ப திரும்ப வரும். ஆனா இங்க ஒரு சின்ன விஷயம் கவனிக்கணும். உங்க ராசிக்கு 2ஆம் வீட்டுல ராகு இருக்கிறதால பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை கவனமா பயன்படுத்துங்க. தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க. மாசத்தோட பிற்பகுதியில பெரிய முதலீடுகளை செய்யும் போது மட்டும் கொஞ்சம் யோசிச்சு செய்யறது நல்லது. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வீட்ல சந்தோஷம் நிறைந்திருக்கும். குருவோட அருளால குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்துட்டு இருக்கிற தம்பதியருக்கு நல்ல செய்தி வர வாய்ப்பு இருக்கு. உங்க பிள்ளைகளால உங்களுக்கு பெருமையும் சந்தோஷமும் உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். வீட்டுல சுப காரியங்கள் பத்தின பேச்சுகள் நல்லபடியா முடியும். மொத்தத்துல குடும்பத்துல குதூகலம் தான். ஆரோக்கியம். இப்போ ஆரோக்கியம்.
உங்க ராசிநாதன் சனி பகவான் 6ஆம் வீட்டுல இருக்கிறதால நீண்ட நாள் உடல் நல பிரச்சனைகள்ல இருந்து நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் மாசத்தோட பிற்பகுதியில பயணங்கள் செய்யும் போதும் வண்டி வாகனங்களை ஓட்டும் போதும் கொஞ்சம் கவனமா இருங்க. திடீர்னு வர்ற காய்ச்சல், அஜீரணம் மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம். அதனால உணவு விஷயத்துல கவனமா இருங்க. மாணவர்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். குரு பகவானோட அருளால படிப்புல நல்ல கவனம் செலுத்துவீங்க. தேர்வுகள்ல எதிர்பார்த்ததை விட அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க. உங்க முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். All the very best. பரிகாரங்கள் மற்றும் முடிவுரை. இந்த நல்ல பலன்கள் இன்னும் அதிகமாக நீங்க செய்ய வேண்டிய சில எளிய பரிகாரங்கள். சனிக்கிழமை தோறும் உங்க ராசிநாதன் சனி பகவானுக்கு ஒரு எள் தீபம் ஏற்றி வழிபடுங்க. உங்க முயற்சிகள்ல இருக்கிற தடைகள் எல்லாம் விலகிடும். வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி கொண்டை கடலை சுண்டல் நைவேத்தியம் செய்து வழிபடுங்க. உங்க அதிர்ஷ்டம் இன்னும் அதிகமாகும். மொத்தத்துல கும்பராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு குருவின் அருளால் கோடானுகோடி நன்மைகள் கிடைக்கிற மாதமாக அமைய போகுது. சின்ன சின்ன விஷயங்கள்ல மட்டும் கவனமா இருந்தீங்கன்னா இந்த மாதத்தை உங்க வசமாக்கலாம். இந்த ராசி பலன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க கும்ப ராசி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.